Natrinai நேயர்கள் அனைவருக்கும் ஜோதி வெங்கடேசனுடைய வணக்கம். நற்றிணையின் தினமர் துளியில் இன்று நான் ஏர்கண்டிஷன் பராமரிப்பு எப்படி என்ற தலைப்பில் பேச வந்திருக்கேன். என்கிட்ட ஒரு சார் கேட்டிருந்தாங்க, மேடம் எனக்கு ஏசி எப்படி குவாலிட்டியா வச்சுக்கிறது, கொஞ்சம் அதுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது டிப்ஸ் கொடுங்களேன் நற்றினிலே, Natrinai மூலியமா நம்ம நேயர்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. சார் ரொம்ப thanks sir, உங்க மூலியமா நேயர்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க தெரிஞ்சுக்கிறாங்க எனக்கும் இந்த வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க, thank you. Okay, A C வந்து எப்படி பராமரிச்சுக்கலாம்னா, நம்ம வந்து ஏசி யூஸ் பண்றோமோ இல்லையோ, monthly two times monthly once கண்டிப்பா மெக்கானிக்கல் கூப்பிட்டு தான் சர்வீஸ் பண்ணணும், நம்மளா பண்ணக்கூடாது. அது வந்து ஒரு சிலர் வந்து புகை அந்த மாதிரி இடத்துல உள்ள நிறைய பொல்யூஷன்ஸ் உள்ள இடங்களில் வாஸ் வாசிக்கிறவங்க வீட்டில் ஏசி வச்சிருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து compulsory monthly two times mechanicals கூப்பிட்டுட்டு சரி பண்ணிக்கணும். ஏன்னா ஏசியில வயர்கள் எல்லாம் லூஸ் ஆகும், அந்த காயில்ஸ் அந்த வந்து ஸ்க்ரூஸ் எல்லாம் நம்ம லூஸ் ஆகும், அது நமக்கு தெரியாது. அது ஏசி ஓட விட அது லூஸ் ஆகுறதுனால என்ன ஆகும், தீ விபத்து அதிகமாக வாய்ப்பு இருக்கும். ஸோ அவங்கள வந்து நம்ம சர்வீஸ் பண்ணிக்கணும். அதே மாதிரி ஏசி வாங்கும்போது ஸ்டெப்லைசர் ஒன்று கொடுப்பாங்க, அது வந்து குவாலிட்டியானதா பார்த்து வாங்கணும். அலுமினியம் ஸ்டெப்லைசர் இது பொருந்தாது, அதோட நல்ல தரமான ஸ்டெப்லைசரா பார்த்து வாங்கணும். பிராண்டடா வாங்கும்போது எந்த பிராண்டட் கடையில வாங்குறீங்களோ அந்த சர்வ அந்த ஆளுங்களை கூப்பிட்டு அவங்க கிட்ட தான் ஏசி ஃபிட் பண்ண சொல்லணும். நாமளா ஏதாவது ஃபிட் பண்ண தரமா தாறுமாறா சவுண்ட் வந்ததுன்னா அது சரி இருக்காது, அதனால நிறைய தீ விபத்து வர வாய்ப்புகள் இருக்கும். ஓகே, நம்ம எப்படி வந்து ஏசி யூஸ் பண்ணிக்கலாம். ஏசி யூஸ் பண்ற இடத்துல வந்து எந்த ஒரு பொருள்களும் அதிகமா இருக்கக்கூடாது. அந்த ரூம் வந்து ரொம்ப சுத்தமா இருக்கணும். அப்புறம் வந்து அடிக்கடி அந்த ரூமை வந்து திறந்து மூடக்கூடாது. ஸ்கிரீன் வந்து ஏசி ஆன் பண்றதுக்கு முன்னாடி வந்து ஸ்கிரீனு எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டு ரூம் எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஆன் பண்ணணும். அப்புறம் நான் நைட் ஃபுல்லா ஏசி போட்டு தூங்குறேன் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஒரு கால் மணி நேரம் போட்டீங்கனாலே உங்களுக்கு அந்த சில்னஸ் வந்துடும். இந்த நான் சொன்ன கண்டிஷன்ஸ் எல்லாம் ஃபாலோ ஃபாலோ பண்ணிட்டு நீங்க போட்டீங்கன்னா அதுவே போதும். அப்புறம் வந்து எனக்கு வந்து என் ஃபேஸுக்கு நிறைய சில்னஸ் காத்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஃபேஸுக்கு தகுந்தபடி திருப்பி வச்சுக்கிறது அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க கூடாது. கண்டிப்பா ஆறு அடி ஹைட்ல வந்து ஏசி இருக்கணும், ஓகேங்களா? அந்த மாதிரி இருக்கணும். அதே மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் டிகிரி டெம்பரேச்சருக்கு கீழே போகாம நம்ம பாத்துக்கணும். அதுக்கு கீழே போச்சுன்னா ப்ரெஷர் அதிகமாகி அது தீ விபத்து வர வாய்ப்பு இருக்கும். ஏசி போட்ட உடனே ஒரு சிலர் என்ன பண்றாங்க, நல்ல பெட்ரூம் வாசனை இருக்கணும்ட்டு ஸ்ப்ரே அடிப்பாங்க. அது தப்பு. ஸ்ப்ரே அடிச்சீங்கன்னா வந்து மீன்ஸ் அது எஃபெக்ட் கொடுக்காது, சீக்கிரமா குளிர்ச்சி அடையாது. அதனால உங்களுக்கு வந்து மின்சார செலவு தான் அதிகமா வரும். ஓகே, எனிவே ஏசிக்கு அடிக்கடி மெக்கானிக்கல் கூப்பிடுங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். அதை விட பெஸ்ட் ஏஎம்சின்னு ஒரு ஸ்கீம் வந்திருக்கும். அந்த மாதிரி அந்த ஸ்கீமை வந்து நீங்க போட்டுக்கிட்டீங்கன்னா பைசா பார்க்காம நம்ம சிரமப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அவங்களே வந்து எப்போ என்ன பண்ணணுமோ அது பண்ணிட்டு போவாங்க. சர்வீஸ்மேன் தானே வந்துட்டு பண்ணிட்டு போறான் போட்டோம் வந்து சொல்லி விடக்கூடாது. அவங்க வந்து சர்வீஸ் பண்ணும்போது அவங்க வந்து காலில் சரியா இருக்கான்னு செக் பண்றாங்களா, பெல்ட் சீட் பெல்ட் எல்லாம் சரியா இருக்கான்னு பாக்குறாங்களா, எப்படி பண்றாங்க நாமளும் ஒரு டைம் பார்த்து வச்சுக்கணும். நம்ம கூப்பிடும்போதே அவங்க வருவாங்கன்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? அப்போ நம்ம வந்து பார்த்து வச்சுட்டோம்னா எமர்ஜென்சிக்கு நாமளும் கொஞ்சம் ட்ரை பண்ணலாம், அவ்வளவுதான். பட் ட்ரை பண்ணலாம், நம்மள தெரிஞ்சாதான் நம்ம பண்ணணும். அதர்வைஸ் மெக்கானிக்கல் வழியை தான் யூஸ் பண்ணணும்.
அப்புறம் வந்து ஏசி வந்து யூஸ் பண்ணலாம்னாலும் கூட அந்த ரூம் வந்து அடிக்கடி திறந்து திறந்துட்டே இருக்கக்கூடாது. அது க்ளோஸ் பண்ணியே இருக்கணும். நமக்கு தேவையான மாத்திரம் திறந்து உடனே க்ளோஸ் பண்ணிடணும். நேயர்களே, இன்னைக்கு ஏசி பராமரிப்பு பத்தி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த தலைப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இது வந்து நீங்க வந்து ஏசி யூஸ் பண்ணி பழகுறீங்களா? ஓகே, நன்றி நேயர்களே.